ஐயா சந்திரசூட் இந்நேரம் எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல? வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன், வெளியில ஓடாடத்தா வீட்டுக்குள்ள விட்டு புட்டேன். ஐயா மோடி இருக்காரு, ஒரு புது மாதிரியான வாத்தியார் அவர். அவர் எப்படின்னா பாடத்தை சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் பரீட்சை வைக்க மாட்டாப்புல. பரீட்சையை வச்சு விட்டு அதுலேருந்து பாடத்தை சொல்லி கொடுத்தாப்புல. ஒரே ஒரு ஃபோட்டோ, ஒரே ஒரு வீடியோ, அப்படியே சந்திரசூட் ஐயாவோட மொத்த இமேஜையும் இத்தனை நாள் கட்டி காத்து வளர்த்து வச்சிருந்தாப்புல தர மட்டம் ஆகிட்டாப்புல. டோட்டல் டேமேஜ், அப்படியே அப்சைட் டவுனா கொண்டாந்து நிப்பாட்டிட்டாப்புலன்னு வைங்கள. ஒரு வார்த்தை பேசலையே. ஐயா மோடியோடைய சாமர்த்தியம், ஐயா சந்திரசூட்டுடைய சங்கடம், ரெண்டையும் பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோபி. எப்பயும் பிள்ளையார் சதுர்த்திக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனால் இன்னைக்கு பிள்ளையாருக்கே ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. எல்லாம் பார்த்துக்கல, மொத்தமாக முடிச்சு விட்டீங்க போக என் பேரை வச்சு அப்படின்னு சந்திரசூட் ஐயா வீட்டில் இருக்க பிள்ளையாரு புலம்பிக்கிட்டு இருக்கா பிள்ளையாம்மா. அதாவது ஐயா இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்க, அந்த கொரோனா காலத்தில் சொல்லியிருக்காரு இல்லையா, விளக்கேற்றுங்க உங்கள் பிரச்சனையெல்லாம் விலகிடும், கவலைப்படாதீங்கன்னார்ல. இன்னைக்கு ஐயாவுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக இன்னொருத்தர் வீட்டில் போயிட்டு விளக்கு ஏற்றிருக்காரு. அதாவது இந்த விளக்கு அவருடைய வழக்குலேருந்து விளக்களிக்கும் அப்படின்ற மாதிரி வெளியில் பேசிக்கிறாங்க. இது வரைக்கும் ஐயா மோடிக்கு ஐயா சந்திரசூட்டுக்கு இடையில எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் வந்தது, எவ்வளவு பஞ்சாயத்துக்கள் உள்ள இருக்கு. ப்ராப்ளம்ஸ்ல பர்சனல் பிரச்சனை இல்லை. இவர் கான்ஸ்டியூஷனோட காவலர், யாரு? ஐயா சந்திரசூட். இந்த பக்கம் ஐயா மோடி கான்ஸ்டியூஷனுடைய கல்வர். அதாவது சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்ப்பாருன்னு வைங்களேன். இவர் எதையும் பண்ண முடியாது கான்ஸ்டியூஷனில். ஆனால் இவர் என்ன நினச்சாலும் அதை பண்ணலாம். இன்ஃபேக்ட் கான்ஸ்டியூஷனே அவர் வந்து கண்டினியூவேஷன் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இல்லைன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகள்லாம் இப்போ ஒருவேளை நானூறு வந்திருந்தா அந்த கான்ஸ்டியூஷனு காணாமல் போயிருக்குன்றாங்க. இதெல்லாம் நான் சொல்லலப்பா, அவங்க சொன்னது. அதனால தான் எதிர்கட்சியில் இருக்கவெல்லாம் எடுத்து பிடிச்ச மேனியமாகவே இருக்காங்க அந்த கான்ஸ்டியூஷன் புக்கை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்க இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு விழாவில் ஏன் போகக்கூடாதா, இதில் என்ன பெரிய பிரச்சனை இருக்குது? அவர் வீட்டில் பூஜை பண்ணுறாரு, இவரை கூப்பிடுறாரு. சில பேர் என்ன கேட்குறாங்க, இவர் என்ன பூசாரியா, இல்லை அர்ச்சகரை யார் இவர்? இவரை கூப்பிட்டு உள்ளே வச்சு அப்படி என்ன அவசியம்? இது வரைக்கும் இந்த பத்து வருஷத்தில் எத்தனை வீட்டுக்கு இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு இவர் கிளம்பி போயிருக்காரு சொல்லுங்களே கேட்போம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அவங்க சந்தேகப்படுறதுல எந்த இதுவும் கிடையாது, தப்பும் கிடையாது. அவங்க சந்தேகப்படுறது பூரா நியாயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த எலக்ட்ரல் பாண்டாக இருக்கட்டும், இல்லை என்னென்ன கேஸ் இது வரைக்கும் வந்ததாக இருக்கட்டும், ஏன் இப்போ இருக்க அந்த மகாராஷ்டிரா அந்த இவர் ஸ்பீக்கரோட கேஸு, அதாவது அந்த ஷிண்டேவை மாற்றி உட்கார வச்சது அந்த கேஸாக இருக்கட்டும், எல்லா கேஸும் இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷன் வேற வருது. இத்தனை நாள் இல்லாமல் இப்போ என்ன திடீர்னு பாசம்? போன வருஷம் பூஜைக்கு போனீங்களா, இல்லை அதுக்கு முந்தின வருஷம் பூஜைக்கு போனீங்களா, இப்போ உள்ளே போயிருக்கீங்களே, இது நல்லதா? அதாவது போகிறது பிரச்சனை இல்லை, பர்சனலாக ஒரு விசிட்டு, ஏதாச்சும் ஒரு யோசனை கேட்க கூட போயிருக்கலாம். ஐயா சிஜிஐ அவர்கிட்ட சந்திரசூட்டுக்கிட்ட ஓ இவர் ஐயா மோடி யோசனை கேட்க கூட போயிருக்கலாம். ஆனால் போகிறப்ப இதை ஒரு பப்ளிக் ஈவெண்ட்டாக மாற்றிட்டீங்களே, ஒரு பர்சனல் ஈவெண்ட்டை. இப்போ இவர் அதிகாரத்தை கா உச்சபட்சத்தில் இருக்காப்புல, ஆட்சியில் உச்சபட்சத்தில் இருக்காப்புல. ஆனால் இவர் அந்த நாட்டோட சிஸ்டமேட்டிக் ஃபங்க்ஷனில் உச்சபட்சம், மொத்த நீதிமன்றத்தையும் அவர் கைக்குள்ள கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. இப்போ இனிமேல் அந்த நம்பிக்கை நமக்கு வருமா? இப்போ ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. யாரோ ஒரு பயங்கரமான கேஸில் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாருன்னு வைங்களேன். அந்த கேஸில் மாட்டிக்கிட்டவர் பர்சனலாக போயிட்டு அந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை பார்க்குறாரு. பார்க்குறப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன டவுட்டு வரும்? ஜென்ரலாக வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன டவுட் வரும்? இரண்டு பேரும் ஏதோ பேசிட்டாங்கப்பா. உண்மையிலே அதுக்கப்புறம் அதாவது கேஸில் மாட்டிக்கிட்டவர் விடுதலை ஆயிட்டார், உண்மையிலே விடுதலை ஆயிட்டார். அவர் குற்றமே பண்ணலை, தப்பாக அவரை வந்து ஃப்ரேம் பண்ணிட்டாங்க, விடுதலை ஆயிட்டார். இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க அந்த பக்கம்? இவன் அன்னைக்கு பேசுகிறப்பயே தெரியுமப்பா, இவங்க ஏதோ உள்ளுக்குள்ள உடன்படிக்கையை போட்டு தான் இருந்திருக்காங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் என்னமோ ஆயிருக்கு சொல்லுவாங்களா மாட்டாங்க. இப்போ அதே தான் இங்கேயும் பார்க்கக்கூடாதான்னா பார்க்கக்கூடாது இல்லை, ரெண்டு பேரும் ஒருவேளை ஒத்துமையாக இருந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த கான்ட்ரவர்சியும் இல்லைன்னா நட்பு ரீதியாக போய் பார்த்துருக்கலாம். இப்போ சிஜிஐக்கும் ஐயா மோடி இவர் ஃபோன் போட்டு கூப்பிட்டாராம். ஐயா சிஜிஐ ஆக்சுவலி மோடி ஐயா வந்து உள்ளுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, பட் ஆனால் வெளியில் வந்த விஷயம் ஐயா சிஜிஐ இவர் சந்திரசூட் இருக்கார்ல, அவர் ஐயா மோடியை ஃபோன் போட்டு கூப்பிட்டதா சொல்கிறார். ஐயா மோடியும் ஓகே பண்ணதா சொல்லியிருக்கார். ஐயா மோடியை பற்றி தான் தெரியுமே, அவர் எங்கே வீட்டை விட்டு வெளியில், வீட்டுக்குள்ளே மட்டும்தான் வீடியோ எடுக்க முடியாது, வீட்டுக்கு வெளியில் வந்துட்டாப்புலன்னா வீடியோ இல்லாமல் ஒரு அடி ஐயா எடுத்து வைக்க மாட்டார். அப்பேற்பட்டவரை எப்படி வருவாருன்றது நல்லா தெரியும். அந்த பர்சனல் விஷயம் இது என்னுடைய, அதாவது இவங்க வேணால் சொல்லலாம், அதாவது அரசியல் வேற, அந்த நீதித்துறை வேற, இது வேற, இதெல்லாம் வந்து எங்களுடைய பர்சனல் பர்சனல் விஷயத்தை ஏன் இவ்வளோ தூரம் பெரிய பிரபலமாக்குறீங்க?
அப்படி என்ன சொல்ல வர்றீங்க? அந்த கேள்வியை தான் கேட்குறேன். இப்போ எல்லாரும் உண்மையிலே பயந்து போய் கிடக்குறாங்க. ஏன்னா இருந்தது ஒரே ஒரு நம்பிக்கை, அவர் சந்திரசூட் ஐயா மேலே பயங்கரமான ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. என்ன இருந்தாலும் அவர் எதுக்கும் அசைஞ்சு கொடுக்க மாட்டார். அதை அவரே சொல்லியிருக்காரு, என்னைய யாராலும் எதுவும் பண்ண முடியாது, எனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதைத்தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு ஐயா சந்திரசூட் அடிச்சு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ அங்கேதான் எல்லாரும் பயப்படுறாங்க. ஒருவேளை இவருக்கு சரின்னு தோணுதா, இல்லை இவ இவங்க அதை சரின்னு சொல்ல வைப்பாங்களா? அந்த கேள்வி அவங்களுக்குள்ளதான் இருக்குது. இப்போ ஐயா இங்கே போயிருக்காருன்னா, இப்போ இது நாள் வரைக்கும் இவர் சந்திரசூட் ஐயாவை சகட்டு மேனிக்கு திட்டிகிட்டு இருந்தவங்க இன்னைக்கு சரா மாதிரியா புகழ்றாங்க. இதுக்கு முன்னாடி சந்திரசூட் ஐயாவை தாங்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. இப்போ பிரச்சனை அங்கே தான் நிற்கிது. இந்த அதாவது ரெண்டு பேரும் இப்படி தான் நிற்கிறாங்க, இப்போ சைடு மாறி நிற்கிறாங்க, வேற எதுவும் இல்லை. இவர் ஒட்டு மொத்தமாக வந்து எங்களுக்கு எதிரானவன்னு பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு இவரை மாதிரி யாரும் உண்டா பாருங்க, எவ்வளவு தூரம் இதை வேற அது வேற. ஐயா அரசியல்வாதிகள் எதிர்கட்சி தலைவர்கள் பார்த்துக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது, பரஸ்பரம் பேசிக்கிறது, நல்லா விசாரிச்சுக்கிறது, ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் போகிறது, இதெல்லாம் வேற. ஆனால் ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி பெரிய அதிகாரி, அதுவும் யாராலையும் கேள்வி கேட்க முடியாத ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிற ஒரு அதிகாரி, அவர் இந்த இடத்துல இந்த நேரத்தில் இதை பண்ணது தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பு தான், கண்டிப்பாக தப்பு தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது நம்ம அதுக்கு என்ன காரணம் வேணாலும் உள்ளுக்குள்ளே வந்து சொல்லிக்கலாம். அதை வந்து நம்ம ச சமாளிப்பு பண்ணி சால்ஜாப்பு பண்ணி அதை வந்து நம்ம சமம் பண்ண பார்க்கலாம். ஆனால் அது எந்த இடத்துலையும் அந்த இது இதில் ஸ்லிப் ஆனது ஆனது தான். இதை நான் சொல்லலை, பெரிய பெரிய ஆளுங்க சொல்கிறாங்க, எதிர்கட்சி தலைவர்கள் சொல்கிறாங்க, கோர்ட்டுக்குள்ளே இருப்பாங்களா சுப்ரீம் கோர்ட்டோட அந்த பார் பார் அசோசியேஷன் எஸ்சிபிஏன்னு சொல்லிட்டு அந்த பார் அசோசியேஷன் இதை வன்மையாக கண்டிக்கிறாங்க. இதை எங்கே பண்ணியிருக்க கூடாது, ஏன்னா இவரை பற்றி நல்லாவே தெரியும். இந்த நேரத்தில் இங்கே வந்து ஆராத்தி காட்டுறாரு அப்படின்னா அது வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு, நம்ம விநாயகருக்கு பின்னாடி நமக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சு விநாயகர்ட்ட அதை ஆராத்தி காட்டுறது, விநாயகருக்கு பின்னாடி உள்ளே உட்காந்து என்னென்ன பண்ணாங்க, இதை பிரைவேட் மீட்டிங்காக பேச முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். இப்போ சந்திரசூட் ஐயாவோ இல்லை வேற யாரோ பா பாஜக சார்பிலேருந்து ஒரு பிரைவேட் மீட்டிங்காக பேசுனா அது எவ்வளோ பெரிய பேசு பொருளாகும் முதல்ல யோசிச்சு பாருங்க. பேசுகிறாங்க, சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு போய் பேசுகிறாங்க, கேஸ் சம்மந்தமாக பேசுனேன், நாட்டு நலனுக்காக பேசுனேன், ஒரு பையன் நம்புவானா? இப்போ அதே மாதிரி தான் இங்கேயும் வேற யாரோ போய் பேசுறதுக்கு பதிலாக ஐயாவே போயிருக்காரு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இனிமேல் அதை உங்கள் பெஞ்சுக்கு கீழே, ஐயா பெஞ்சுக்கு கீழே வரும் இல்லையா அந்த கேஸெல்லாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசி எடுத்து நடத்துனது இப்போ போயிட்டுருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு ஃபீல் எங்களுக்கு இப்போ இல்லை. நார்மலாக யாருக்குமே இருக்காது. உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு சந்தேகம் உள்ளுக்குள்ளே ஊடிருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவங்க மேலே இருந்த அந்த ஒரு நம்பிக்கை அதுக்கு மேலே அங்கே இருக்காது. அது கொஞ்சம் ஆட்டங்கன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒரு வேளை இவர் நேச்சுரலாகவே அதை ப்ராசஸ் பண்ணாலும் அவர் எந்த விதமான அஃபெக்ஷன், அதை இது வந்துட்டு போனது எந்த ஒரு விதத்துலையும் அந்த அவங்கள பாதிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்தில் அவர் சொல்லக்கூடிய விஷயம் நம்மளை பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் அந்த பக்கம் இருந்தது இதுக்கு முன்னாடி இருந்தது இனிமேலும் அப்படியே இருக்காது. பிரச்சனை அங்கே தான் இருக்குது. பட் ஆனால் நம்ம அப்படி இருக்காதுன்னு நம்புவோம். இதுவும் அதுவும் பாதிக்காது. ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம், எல்லாரும் சந்திரசூட் ஐயா ஃபோன் போட்டு கூப்பிட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஃபோன் போட்டு கூப்பிட்டா ஐயா மோடி வருவாரான்னு தெரியாது. ஏன்னா நம்மளும் வந்து பிள்ளையார் தான் வச்சுருக்கோம் வீட்டில். அந்த பிள்ளையார் தெரில அதுக்கு வருவாரான்னு தெரியல. ஆனால் இவருக்கு வந்துட்டு போயிருக்கார். இவருக்கு வந்துட்டு போனது மேபி அங்கேருந்து கூட இது வந்திருக்கலாம். நான் வாரேன் இது பண்ணணும் சொல்லியிருக்கலாம். வர்றால வர்றேன்னு சொல்கிறால வ வேண்டாம் நீங்கள் இருங்கன்னு சாதாரணமாக சொல்லிட முடியுமான்னு, அதுவும் அவர் சாதாரணமான ஆளான்னு அப்படின்னு கூட இருக்கலாம். பட் ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் ஐயா மோடிக்கு இதில் எந்த டேமேஜுமே கிடையாது. முதல்ல அதை யோசிச்சு பாருங்க. ஐயா மோடிக்கு எந்த விதத்துலையும் இது டேமேஜ் கிடையாது. He is crystal clear. பக்காவா அவரோட இமேஜ் அதே இடத்துல வச்சு இதுக்கு முன்னாடி அவருக்கு ஈக்குவலாக வச்சிருந்த ஐயா சந்திரசூட் அப்படியே அடிச்சு கீழே இறக்கிட்டாப்புல. அது அவர் மேலே இவரை உயர்த்தி இவரை உயர்த்தலை, பட் அவரை டவுன் பண்ணிட்டார். உண்மை அதுதான். இது டவுன் பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் அப்படியே தான் இருக்கார். பட் அவர் மேலே இருந்த அந்த நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட்டு, மக்கள் எல்லாருக்கும் மக்களுக்கு முன்னாடி அவர் எந்த இடத்துல தூக்கி வச்சிருந்தாங்கன்னு தெரியும் இல்லையா? அந்த இடத்த அப்படியே இறக்கி விட்டார். லிஃப்ட் அறுத்து விடுவாங்களா, சடன்னு கீழே இறங்கி அப்படியே வந்து உட்காந்துட்டாப்புல. இதுதான் அவங்களோட பிளே. பட் நம்ம நம்புவோம் இது எந்த விதத்திலும். ஏன்னா பேச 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 நெகட்டிவாக போக போக ஆட்டோமேட்டிக்காக அதுவே கிரியேட் ஆகி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்ம ஏன் அந்த அந்த ஆங்கிள் அதையும் யோசிப்போம். சந்திரசூட் ஐயா பண்ணது தப்பா? தப்பு இல்லைன்னு வச்சுக்குவோம். ஆனால் இனிமேல் அவர் பண்ண போகிறது சரியாக இருக்கணும். அந்த இடத்துல ஏதாவது தப்பு வந்துச்சுன்னா அப்போ இந்த இடத்துல ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே அர்த்தமாக இருக்கும். அவ்வளவுதான். மற்றபடி நார்த்தில் ரொம்ப பயங்கரமாக வந்து அவரை போட்டு அடிச்சு, ஏன்னா அந்த எதிர்கட்சியெல்லாம் கொந்தளிச்சு போய் உட்காந்துருக்குறாங்க. பட் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பயம் வாஸ்தவமான ஒரு பயம். அதே நேரத்தில் நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் அதே ஓல்டு சந்திரசூட் தான், எனக்குள்ளே எந்த சேஞ்சஸும் கிடையாது, இது எந்த விதத்தில் என்னை பாதிக்காதுன்னு அவர் தான் ப்ரூவ் பண்ண ப்ரூவ் பண்ண பாவம் அவரை ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் கொண்டாந்து தள்ளி விட்டாங்க பாருங்களேன். அவர் பண்ணுவாருன்னு நம்புவோம். பிள்ளையாரப்பா, ஓ முன்னாடி உட்காந்து இப்பேற்பட்ட ஒரு ப்ரோக்ராமை பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கங்க. இதையும் பார்த்துக்கிட்டு அவர் மனசு மாறுறாரே, நீ மனசு மாறிடக்கூடாது. அவர் மாறுற மாதிரி இருந்தாலும் அதை நீ தான் கண்ட்ரோல் பண்ணணும், சரியா? உன்னைய நம்பி தான் விட்டு போகிறோம், பார்த்துக்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.